நிறைய முன்னணி ஹீரோக்கள் ஒரு படத்தில் கமிட் ஆகி பின்னர் ஒரு சில காரணங்களால் அதிலிருந்து விலகி இருப்பார்கள். அதிலும் தனுஷ் தன்னுடைய ஆதர்ஷ இயக்குநர்களின் படங்களிலிருந்தும் கூட விலகி இருக்கிறார். அப்படிப்பட்ட படங்களை பற்றி பார்ப்போம். இது மாலை நேரத்து மயக்கம். இந்த படத்தில் முதலில் நடிப்பதற்காக கார்த்தி மற்றும் சந்தியா அணுகப்பட்டார்கள். அது ஒர்க் அவுட் ஆகாததால் இந்த ஸ்கிரிப்டில் தனுஷ் மற்றும் ஆண்ட்ரியாவை நடிக்க வைக்க ஒப்பந்தமானார்கள். ஆனால் ஒரு சில காரணங்களால் இந்த படம் கைவிடப்பட்டது. டாக்டர்ஸ். காதல் கொண்டேன் படத்திற்கு பிறகு தனுஷ் மற்றும் சோனியா அகர்வால் கெமிஸ்ட்ரியில் உருவாக இருந்த படம் தான் டாக்டர்ஸ். இந்த படத்தை இயக்குனர் selvaragavan இயக்கியிருந்தார். படத்தின் போஸ்டர் கூட வெளியானது. இந்த போஸ்டரில் தனுஷை பார்க்கும் பொழுது சைக்கோ கில்லர் மாதிரி தான் இருக்கும். ஒரு சில காரணங்களால் இந்த படமும் கைவிடப்பட்டது. தேசிய நெடுஞ்சாலை. vettrimaran thanush GV Prakash கூட்டணியில் சூப்பர் ஹிட்டான படம் தான் பொல்லாதவன். அதே கூட்டணி மீண்டும் இணைந்து தேசிய நெடுஞ்சாலை எனும் படத்தில் பணிபுரிய இருந்திருக்கிறார்கள். எனினும் ஒரு சில காரணங்களால் இந்த படமும் கைவிடப்பட்டது. சூதாடி. தனுஷ் மற்றும் vettrimaran கெமிஸ்ட்ரியில் உருவான படம் ஆடுகளம். அதைத் தொடர்ந்து இவர்கள் இருவரும் சூதாடி எனும் படத்தில் இணைந்திருக்கின்றார்கள். இந்த படத்தில் சமந்தா, பார்த்திபன், மீனாட்சி ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள். படப்பிடிப்பு ஆரம்பித்து ஒரு சில மாதங்களில் திடீரென vettrimaran இந்த படத்தை கைவிட்டிருக்கிறார். திருடன் போலீஸ். இயக்குனர் அரவிந்த் கிருஷ்ணா இயக்கத்தில் திருடன் போலீஸ் என்னும் படத்தில் தனுஷ் நடிப்பதாக இருந்தது. புதுப்பேட்டை படத்திற்கு பிறகு ரிலீஸ் ஆகியிருக்க வேண்டிய படம் ஒரு சில காரணங்களால் கைவிடப்பட்டது.